ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு ஸ்பைசஸ் சேர்த்துருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ இந்த டைமில் நம்ம ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து ஓரளவுக்கு வதக்கினா போதும், நல்லா வதங்கியிருக்கு. நான் வந்து ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் கிரேவிக்கு நான் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து தோல் சீவிட்டு கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். பாருங்கம்மா, நான் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு அப்படியே அடுப்பில் விட்டுருக்கேன். நல்லா கிளறி கிளறி விட்டுருக்கேன். இப்போ இந்த டைமில் நம்ம அடுப்பு தீ குறைச்சி வச்சுட்டு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஜீரகத்தூள் கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கரம் மசாலா அரை டீஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை குழம்பா வேணும்னா நீங்கள் வந்து ஒன்றரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறேன். ஏன்னா வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும். கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மீடியமான தீயில ஒரு பத்து நிமிஷம் மூடி வைக்கலாம். நடுவில் எடுத்து எடுத்து கிளறி விடுங்க. பார்க்கலாம் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். ரெண்டு பச்சை மிளகாய் நாலாக கட் பண்ணியிருக்கேன். கூடவே பொடியை நறுக்கின கொத்தமல்லி. நல்ல ஒரு ஈஸியான ரொம்ப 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 டேஸ்டான சிக்கன் கிரேவி ரெடி.